இப்போ என் தம்பி சார் காலைல 12 மணிக்கு அவனும் தான் எந்திரிப்பான். பாத்ரூம் போயிட்டு வருவான், காஃபி ரெடியா இருக்கும். அப்ப காஃபி குடிச்ச உடனே தம்பி இந்தா சாப்பிடு, ஆம்லேட்டோட சாப்பாடு வைக்கிறாங்க. நான் கேட்பேன் ஒரே வார்த்தை, அம்மா சாப்பாடு மட்டும் போடு. ஏன் கையிலையா எடுத்து போடு.
எல்லாத்துலயுமே ஸ்ட்ரிக்ட்டு. இப்போ எங்களோடது என்னன்னா, இப்போ எதுவுமே நான் நேரடியா அம்மாட்ட எதுவுமே சொல்ல மாட்டேன். எனக்கு எது வேணும்னாலும் எங்க அப்பா மூலியமா சொல்லி, எங்க அப்பா சொல்ற மாரி போய் சொல்லுவேன்.
அத கூட எப்படி சொல்லுவாங்க தெரியுங்களா சார்?
அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தா எனக்கு இவருக்கு பொண்ணா பிறக்கணுன்ற அளவுக்கு அவர் பாசம் வச்சிருக்காரு பொண்ணு மேல. காலையில ஏஞ்சா ரஞ்சினி, தூங்கினா ரஞ்சினி, எப்போ ஃபோன் பண்ணாலும் ரஞ்சினி ரஞ்சினி ரஞ்சினி. எங்கன்னா வெளியில போனோம், அந்த மால் அந்த மாதிரி இதுக்கெல்லாம் போனோம்னா நீங்க எல்லாம் அதுக்கு வர மாட்டீங்க, நீங்க இருங்க அப்படின்னு என்னை என்கரேஜ் பண்ணி கூட்டிட்டு போகணும்னுலாம் நினைக்க மாட்டாங்க. நாங்க போறோம்.
இப்படி உங்க கணவர் உங்க பொண்ணால உங்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் குறைஞ்சிருக்கா?
மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டோம். கொடுத்ததுக்கப்புறம் அவள் மாசமாகி குழந்தை பிறக்கிறது ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தோம் சார். அவங்க அப்பா மட்டும் இல்லை, அவங்க அப்பா கடை வச்சுருக்காங்க, நீங்கள் போங்க நாங்கள் வந்துட்டுருக்கோம். ஆனால் இவன் உள்ளே போயிட்டு அந்த பிரசவ வார்டுலேருந்து வெளியே வந்துட்டா சார். வந்துட்டு அப்பா வரணுமா, அப்பா எனக்கு வந்தாதாம்மா நான் போவேன்னு. அப்புறம் ஒரு மணி நேரத்தில் அவங்க அப்பா வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் அவங்க அப்பாவை கட்டி பிடிச்சி செம்ம அழுவேன் சார். அப்பா என்னை கூட்டிகிட்டு போயிடுங்க, முதல்ல இங்கேருந்து என்னை கூட்டிகிட்டு ஆனால் இவளுக்காக 4 நாளாக நான் அவங்க மாமியார் அவங்க வீட்டுக்காரு வெளியில் கொசு கடியில் படுத்துட்டு இருக்காரு சார். 4 நாளாக இருந்து அவனுக்கு ஜுரமே வந்துருச்சு.
4 டேஸாக எனக்கு செம பயம் சார். நான் இவங்க கிட்ட வந்து சொல்கிறேன், என்னை இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுங்கன்ட்டு. இவங்க என்ன சொன்னாங்கன்னா, அதெல்லாம் அப்படிதான் இருக்கும், போ உள்ள அப்படி சொல்கிறாங்க. ஆனால் எங்கள் அப்பா வந்தாங்க, பாப்பாவை கூப்பிட்டு போயிடலாம், வேற ஹாஸ்பிட்டல் பார்த்துக்கலாம், போயிடலாம், நம்ம இங்கே இருக்க வேணாம், பாப்பாவுக்கு பிடிக்கலையில வேண்டாம், எங்கள் அப்பா அதான் சொன்னாங்க.
வேறு ஹாஸ்பிட்டல் போயிடலாம். நான் அவ்வளோ
அப்போ எனக்கு எங்கள் அப்பா தானே சார் அப்போ எனக்கு அந்த இடத்துல தோணும்.
மேரேஜ் பண்ணி கொடுத்து கூட ஆஃபீஸுக்கு போகும்போது கூட அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி நான் ஆஃபீஸுக்கு போகிறேன்ப்பான்னு சொல்கிறா சார். அப்போ அவங்க ஹஸ்பண்ட் கூட இருக்கான், அவனுக்கு கோவம் வருமா வராதா சார்?
எங்கள் அப்பா வந்து என்னுடைய லக்கி சாம் சார். நான் இப்போ ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறேன், எங்கள் அப்பா ஒரு ஆல் the பெஸ்ட்டுன்னு சொல்கிறாங்கன்னு வைங்க, அந்த இது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிடும்.
மாப்பிள்ளைய யாரு செலக்ட் பண்ணா?
அப்பாவும் அம்மாவும் சேர்ந்தா செலக்ட் பண்ணாங்க.
அப்ப மாப்பிள்ளையும் உங்களுக்கு ஒரு லக்கி சான் தானே? உங்க அப்பா தானே செலக்ட் பண்ணியிருக்காரு.
ஆமாம் ஆமாம், அவங்களும் லக்கி சாம்.
அப்ப அவரும் கேட்கலாம்ல?
ஆனால் அவங்களுக்கு மேலே ஃபர்ஸ்ட் யார் இருக்கா? அப்பா தானே சார்.
இந்த பஞ்சாயத்து இந்த ஷோவில் முடியாதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு இன்னும் 2 ஷோ வேணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன அப்படி ஒரு முக்கியத்துவம் குறைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறீங்க பொண்ணு பிறந்ததுக்கு அப்புறம்?
மேலூர் பக்கத்தில் சின்ன கற்பூரம்பட்டின்னு ஒரு கிராமம் தாங்க. நான் வந்து 15 வயசுல மேரேஜ் பண்ணிக்கிட்டேங்க.
15 வயசுலயே?
ஆமாங்க.
ம்.
அப்பா அம்மாலாம் எதிர்த்துட்டு வந்து தான் லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சுக்கிட்டேன். ரெண்டாவது எங்கள் பொண்ணு. இந்த பொண்ணு பிறந்தோடனே அவங்க ஒரு 40 நாளையில் துபாய் போனாங்க சார்.
ஆ.
அதில் அவங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ
ஒரு 40 நாளையில எங்கள் பொண்ணால தான் நான் துபாய் போக போகிறேன் அப்படி இப்படின்னு ரொம்ப இது பண்ணாங்க.
ஆ
ஊரில் நிறையா ஃபங்க்ஷன் நடக்குங்க, அவங்களுக்கு சொந்தக்காரர் அதிகம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த பொண்ணை கேட்பாங்க, அத்தைக்கு இதை பண்ணலாமா, மாமாவுக்கு இதை பண்ணலாமா, இவங்களை கேட்பாங்க. சரிப்பா அம்மாவை கூப்பிட்டு கேட்கலன்னு,
என்ன செய்முறை செய்யறதுன்னு.
அம்மாவை கூப்பிட்டு கேட்கலன்னு இவங்களும் சொல்ல மாட்டாங்க. நம்ம சொல்கிற அட்வைஸ் வந்து இவங்களுக்கு ரொம்ப கடுப்பேற்றுற மாதிரி இருக்கும் சார்.
ஆ
அவங்களுக்கு என்ன பொசசிவ்னா, அம்மா லவ் மேரேஜ். ஃபர்ஸ்ட்டு அப்பா அம்மாவை பார்க்காம இருக்கவே மாட்டாங்களாமா. பட் நான் பிறந்த அப்புறம் நான் எதுக்கு உன்னை பார்க்க வரணும், நான் என் பொண்ணை மட்டும்தான் பார்க்க வருவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போவும் அப்பா வந்து லாங் டிஸ்டன்ஸ்லேயே தான் இருக்காங்க. மந்த்லி ஒன்ஸ் தான் வருவாங்க, ஒன் டே தான் ஸ்டே பண்ணுறது. அப்படி இருக்கும்போது ஃபுல்லாக நானே என்ஜாய் பண்ணிட்டு போயிடுவேன். அம்மாவுக்கு வந்து அந்த பிளேஸ் கிடைக்காததுனால அவங்க ரொம்ப கோவப்படுறாங்க.
அதுலேயே ஒரு பிரச்சனை இருக்குது சார். இவங்க ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டாங்க சார். அவங்க வந்து லவ் பண்ணிட்டாங்க சார். அந்த பொண்ணு திட்டவே இல்லைங்க. அப்போ நம்மளுக்கு எப்படி இருக்கும் நினச்சி பாருங்க.
ஆ ஆ
ஏன் பாப்பா நீ இப்படி பண்ணுறியாமான்னு கூட ஒரு வார்த்தை கூட கேட்கல.
பூகம்பம் வந்துருந்தாங்க சார் நினச்சேன் 1 செகண்ட்.
ஆ ம்
அப்புறம் அம்மாவை செம்ம திட்டு திட்டிட்டு என்கிட்ட ஒன்றுமே சொல்லவே இல்லை.
ஆ
அவன் பிடிச்சிருக்கா, ஓகேடா விட்டுரு, 5 இயர்ஸ் கழிச்சு நானே மேரேஜ் பண்ணி வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க சார்.
அப்புறம் என்னதான் பண்ணாரு எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம்?
அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டுங்க அவர். நம்மளுக்கு அதான் ரொம்ப டென்ஷன் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
அப்பா இந்த முடிவு எடுக்கும்போது நிறைய பேரை எதிர்த்து முடிவு எடுத்தாரா? ஏன்னா சொந்த பந்தங்கள்ல யாராவது வந்து நிறைய கேள்வி கேட்டிருப்பாங்களே.
எல்லாத்தையுமே எதிர்த்து தாங்க சார் முடிவெடுத்தாங்க.
எல்லாத்தையுமே எதிர்த்துட்டு இருக்காங்க சார். அவருக்கு சொந்தம் அதிகம் சார்.
ஆ
அக்கா அவங்க சின்ன மாப்பிள்ளைங்க 5 பேர், அவங்க அக்கா ஒரே ஆளு தான். மாப்பிள்ளைங்க எல்லாருமே ரெண்டு ரெண்டு வச்சுட்டு இருக்காங்க. நாங்கள் இருக்கல நீ எப்படி வெளியில போய் ஓகேன்னு சொல்லுவா, அவன் என்ன மாமன் பையனா அத்தை பையனா அப்படின்றாங்க.
ஆ
அவர் என்னன்ட்டாரு, 5 வருஷம் நீ படிச்சு முடி, அதுக்கு பின்னாடி அவனை வீடேறி வந்து பொண்ணு கேட்க சொல்லு, அவங்களோட பாயிண்ட் அப்படி சரி அப்படின்னு இவங்க சொல்லிட்டாங்க. இவங்களுக்குள்ளே பேசி முடிச்சுட்டாங்க சார். நான் அந்த பிரச்சனையில தலையிடவே இல்லை.
நீங்க அவரை கல்யாணம் பண்ணதுக்கு அவருக்கு பொண்ணா பிறந்திருக்கலாம்னு தோணிருக்கா உங்களுக்கு?
ஆஹா, அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தால் நான் ஆம்பளையா பிறந்து அவர் எனக்கு கல்யாணம் முடிச்சுக்கிறேன்.
உங்க கணவர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஸ்பேஸ் குறைஞ்சிருக்கா?
ஃபர்ஸ்ட் பேபி பிறந்தப்போ என்கிட்ட எப்பயும் இருக்கிற மாதிரி தான் இருந்தார். செகண்ட் பேபி எப்போ பிறந்தாலோ ஈவினிங் வந்தால் என்கிட்ட கூட பேசுறது இல்லை. காஃபி டீ என்ன இருக்கு எது வந்தோடனே தூக்கிட்டு வெளியில போய் நின்னுக்குவார். எனக்கு ஃபர்ஸ்டே பொண்ணு பிறக்கணும்னு இவர்கிட்ட நான் சொல்லியிருந்தேன். எனக்கு என்னென்ன கிடைக்கலையோ எல்லாம் என் பொண்ணுக்கு கிடைக்கணும், நான் எல்லாம் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அவ என்கிட்ட ஒன்று கூட கேட்க மாட்டான். எல்லாம் அவங்க அப்பா. எங்களுக்குள்ள இருக்கிற இது கூட குறைஞ்சிச்சு, சுத்தமாக குறைஞ்சிச்சு. அடுத்த ஜென்மான்னு ஒன்று இருந்தா எனக்கு இவருக்கு பொண்ணா பிறக்கணுன்ற அளவுக்கு அவர் பாசம் வச்சிருக்காரு பொண்ணு மேல. காலையில ஏஞ்சா ரஞ்சினி, தூங்குனா ரஞ்சினி, எப்போ ஃபோன் பண்ணாலும் ரஞ்சினி ரஞ்சினி ரஞ்சினி. எங்கன்னா வெளியில போனோம், அந்த மால் அந்த மாதிரி இதுக்கெல்லாம் போனோன்னா நீங்கள்லாம் அதுக்கு வர மாட்டீங்க, நீங்கள் இருங்க அப்படின்னு என்னை என்கரேஜ் பண்ணி கூப்பிட்டு போகணுன்னுலாம் நினைக்க மாட்டாங்க.
ஆ
நாங்கள் போகிறோம், நானும் நைனா போகிறோம், நானும் நைனா, நானும் நைனா நைனா நைனா, 24 ஹவர்ஸும் நைனா தான். தூக்கத்துலேயும் நைனா. தும்புனாலே அவன் நைனானு தான் தும்புவான், அம்மானு தும்ப மாட்டான்.
ஆ
அந்த அளவுக்கு அப்பாவும் அவன் பொண்ணும் அவ்வளோ அட்டாச்மெண்ட்.
சார் எனக்கு சின்ன வயசுலேருந்து அப்பாவை தான் சார் ரொம்ப பிடிக்கும். அது எனக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அப்பா மட்டும்தான் சார் எனக்கு கூட இருப்பார். இப்போ நான் எங்கே போயிட்டு யார் யார்கிட்ட பேசினாலுமே நான் அப்பா கிட்ட மட்டும்தான் சொல்லுவேன், அம்மா கிட்ட சொல்ல மாட்டேன். அது அவங்ககிட்ட சொல்லணும்னு தோணலை சார் எனக்கு. அப்பா அப்பா அப்பான்றனாலேயே நான்
இல்லை, நீங்கள் எல்லாருமே நான் பேசுனதை ஆரம்பத்துலேருந்து கவனிக்கிறேன். நீங்கள் அப்பாவுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தில் அம்மாவை ஒரு இடத்துல தொலைச்சிடுறீங்க, அவங்கள மறந்துடுறீங்கிறத தாண்டி அவங்கள காயப்படுத்துறீங்கிறத நீங்கள் உணர்றீங்களா?
சார் அப்படி இருந்தாலுமே நான் வந்து எங்கள் அப்பாவை கொஞ்ச மாட்டேன். எங்கள் அம்மாவை தான் நான் தினமும் கொஞ்சம், அவங்களுக்கே தெரியும். எங்கள் அம்மாவுக்கு மட்டும்தான் நான் முத்தம் கொடுக்கறது, கட்டி பிடிக்கிறது. இன்னைக்கு வரைக்குமே எங்கள் அம்மா கிட்ட மட்டும்தான் பண்ணுறேன், எங்கள் அப்பா கிட்ட பண்ண மாட்டேன். அதை.
அன்பை ஒரு ஆயுதமாக பயன்படுத்துறீங்கன்னு தான் அவங்க சொல்கிறாங்க. வெறும் அன்பை ஒரு முத்தமும் ஹக்கா கொடுத்துட்றீங்க. வாழ்க்கையில் முடிவு எடுக்கும்போது கேட்கறது இல்லை, எந்த பொருள் வாங்கினாலும் அதில் என்னுடைய கருத்து இருக்கிறது இல்லை.
இன்னைக்கு போட்டிருக்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் கூட என் பொண்ணு விருப்பத்துக்கு தான் சார் நான் போட்டிருக்கேன். நான் போட்ட ஜுவல்ஸ் எல்லாம் கழட்டிட்டு பட்டிக்காடு மாதிரி போடாதீங்க, இதை மட்டும் போட்டுட்டு வாங்க. அப்பா பொண்ணும் சேர்ந்து சொன்னாங்க சார் மார்னிங்.
அதை இப்போ இந்த ட்ரெஸ்ஸு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்க போட்ட ட்ரெஸ்ஸு
நான் அவாய்ட் பண்ண முடியல, சொல்றீங்க, நான் ஏத்துக்கிறேன்.
எவ்வளவு ஸ்ட்ரிக்ட்டுன்னு நினைக்கிறீங்க? எங்கள் அம்மா மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸரை நான் பார்த்ததே இல்லைன்னா என்ன சொல்லுவீங்க?
எல்லாத்துலயுமே ஸ்ட்ரிக்ட்டு.
ஆ
இப்போ எங்களோடது என்னன்னா, இப்போ எதுவுமே நான் நேரடியா அம்மாட்ட எதுவுமே சொல்ல மாட்டேன். எனக்கு எது வேணும்னாலும் எங்க அப்பா மூலியமா சொல்லி, எங்க அப்பா சொல்ற மாரி போய் சொல்லுவேன்.
அப்பா கிட்ட கூட எப்படி சொல்லுவாங்க தெரியுங்களா சார்? கிட்ட போய் அது குசு குசுன்னு ஒரு மாதிரியா அப்போ டென்ஷனா இருக்கும் எனக்கு, அடிக்கலாம் போல இருக்கும்.
குசு குசுனா? ஆ
அவங்க அப்பாவையும் சேர்த்து அடிக்கணும் போல இருக்கும் எனக்கு.
நான் தலையில போடுற கிளிப்ல இருந்து ஸ்லிப்பர் வரைக்கும் எல்லாமே அம்மா செலெக்ஷன் தான் இருக்கும். இப்போ கூட நான் எங்கேயாச்சும் வெளிய போகணும்னா, நான் வந்து இங்க சென்னையில படிக்கிறது தொட்டா அவங்க நேட்டிவ்ல இருக்காங்க. நான் வீடியோ கால் பண்ணி இது எல்லாமே கரெக்ட்டா இருக்கா? இது ஓகேவா? அப்படின்னு கேட்டுட்டு தான் நான் கிளம்புறேன்.
என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து 2 நாள் தான் சார் இருக்கும். 3வது நாள் கரெக்டா அடுத்த நாள் காலையில டொம்முன்னு ஒரு சவுண்டு கேட்கும். என்னன்னு வெளியே வந்து பார்த்தா அப்படிம்பாங்க. சரி அதுலயே எனக்கு தெரிஞ்சிடும். கொஞ்சம் ஈவினிங் ஆக ஆக என்ன தம்பி இன்னும் கிளம்பலையா அப்படின்வாங்க.
ஆ
இன்னொரு விஷயம், இவங்க இவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட போகலாம், அங்க கோயிலுக்கு போவாங்க, அங்க போவாங்க, இங்க போவாங்க.
ஆ
நான் இங்க இருக்க கடைக்கு போயிட்டு வந்துடுறேம்மா அப்படின்ட்டா எங்க போறேன்? அதுவும் இல்லாம அங்க போயிட்டு எனக்கு வீடியோ கால் பண்ணு.
ஃப்ரெண்டுகள் வெளியே போனாங்கன்னா என் ஃபோன் எடுக்கவே மாட்டாங்க. நான் அதாவது என்ன பண்ணுறது, உன் ஃப்ரெண்டு நம்பர் கொடு அப்படின்னு வாங்கி வச்சுக்குவேன். இல்லையா போய் லொக்கேஷன் அனுப்பு அப்படின்ட்டுருவேன்.
நீங்கள் ஃபோன் எடுத்தால் நான் என் ஃப்ரெண்டு நம்பர் வாங்குறேங்கிறாங்க.
அது ஒரு கால்லாம் எடுக்கலாம். அப்பா ஒரு கால் பண்ணுவார், 2 கால் பண்ணுவாரு. தொடர்ந்து கால் பண்ணாலும் மறுபடியும் இன்னொரு கால் பண்ணி அப்பா ஏன்ப்பா இங்கதான் இருக்கேன்னா சரின்னு வச்சிருவாரு. வீடியோ கால் பண்ணு, இங்க இருக்கியா லொகேஷன் அனுப்பு, இல்ல எங்க இருக்க போட்டோ வச்சு எடுத்து அனுப்புன்றாங்க, இல்ல வீட்டுக்கு வந்து அந்த போட்டோவை காட்டுன்றாங்க.
இப்போல்லாம் லைஃப்பில் இந்த யாரும் எப்படி இருப்பாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. ஏன் என் வயசு எங்கள் அப்பாலாம் தாட்டினதே இல்லையே.
ஏதாவது ஒரு விஷயம் சார், எங்க அப்பா ஏதாவது தப்பு பண்ணாரு, இந்நேரத்துல எங்க அப்பா இருந்தா எனக்கு அது பண்ணிருப்பாரு இது பண்ணிருப்பாரு அப்படின்றாங்க. இவங்க இவங்க அப்பா மேல அந்த பாசம் வைக்கணும்ன்றாங்க. நான் எங்க அப்பா மேல அந்த பாசம் வச்சா வேணான்றாங்க. ஏன்?
உங்கள் அப்பா வந்து உங்கள்கிட்ட சொல்ல மாட்டார், எங்கிட்ட சொல்லுவார், எதுக்கு நீ அனுப்புன.
அதுக்கு நான் என்ன பதில் சொல்லிட்டேன்?
இதுல பிரச்சனை அப்பா டபுள் ரோல் ப்ளே பண்றாரு, நீ நல்லா புரிஞ்சுக்கணும்.
இப்ப என் தம்பி சார் காலைல 12 மணிக்கு அவனும் தான் எந்திரிப்பான். பாத்ரூம் போயிட்டு வருவான், காஃபி ரெடியா இருக்கும். அப்ப காஃபி குடிச்ச உடனே தம்பி இந்தா சாப்பிடு, ஆம்லேட்டோட சாப்பாடு வைக்கிறாங்க. நான் கேட்பேன் ஒரே வார்த்தை, அம்மா சாப்பாடு மட்டும் போட்டு, ஏன் கையிலையா எடுத்து போட்டு தின்னு அப்படின்றாங்க.
நீ ஒரு வீட்டுக்கு வாழ போற பொண்ணு, சரியா?
இதுதான் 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 பெண், இதுதான் தாய் பண்.
அம்மா எப்படி வளர்த்தி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடாது.
ஆனா.